நீலகிரி மாவட்டம் கூடலூர் தேவர்சோலை அருகே பொன்வயல் பாலம்வயல் குடியிருப்பு பகுதியில் புகுந்த சிறுத்தை மக்களை அச்சுறுத்தி வந்தது. வன ஊழியர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் அப்பகுதியில் முகாமிட்டு கவச உடை அணிந்து 5 நாட்களாக தேடி வந்தனர். ஆட்டோமேட்டிக் கேமரா வைத்தும் கண்காணித்தனர். சிறுத்தையை பிடிக்க 2 இடங்களில் கூண்டுகள் வைத்து அதில் கோழி மற்றும் ஆடு கட்டப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தேவன் 2 தனியார் தேயிலை தோட்டத்தில் வைக்கப்பட்ட கூண்டில் இன்று அதிகாலை சிறுத்தை சிக்கியது. கூடலூர் வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு, கூடலூர் உதவி பாதுகாவலர் கருப்பையா, வனச்சரகர் ராதாகிருஷ்ணன், வன ஊழியர்கள் ஆய்வு செய்தனர். சிறுத்தையின் உடல்நிலை குறித்து முதுமலை கால்நடை டாக்டர் ராஜேஷ்குமார் ஆய்வு செய்தார். 5 வயதுடைய சிறுத்தையின் உடல் ஆரோக்கியமாக இருப்பதை டாக்டர் உறுதி செய்தார். அதன் உடலில் சில இடங்களில் சிறிய காயங்கள் மட்டும் இருந்தது. முதலுதவி சிகிச்சைக்கு பின் முதுமலை வனப்பகுதியில் சிறுத்தையை விடுவிப்பதற்காக கூண்டில் அடைக்கப்பட்டு வாகனத்தில் ஏற்றிச் சென்றனர். சிறுத்தை கூண்டில் சிக்கியதை தொடர்ந்து அப்பகுதி மக்கள் மற்றும் வனத்துறையினர் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.
ஒரு 5 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்குள்ளே தேவசோலை பகுதியில் வந்துட்டு ஒரு அடிபட்ட சிறுத்தை நடமாடிட்டு இருந்துச்சு. மக்கள் பார்த்து வனத்துறைக்கு தகவல் சொன்னாங்க. வனத்துறை விரைந்து வந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டாங்க. அப்புறம் பார்க்கல. அப்புறம் 3 நாளுக்கு முன்னாடி பார்த்துருக்காங்க, வனத்துறையினர் பார்த்துருக்காங்க. வனத்துறை நாங்கள் வேண்டுகோள் வச்சு இணங்க அவங்க வந்து கூடு வச்சாங்க, கேமரா வச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டுக்குள்ளே சிறுத்தை சிக்கிருச்சு. இதனால் தோட்ட தொழிலாளர்களும் மக்களும் அனைவரும் அந்த நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. பீதியில் இத்தனை நாள் வாழ்ந்துட்டு வந்தோம். மேலும் எங்கள் தேவசோலை பகுதியை மேலும் கண்காணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வனத்துறையினர் வேண்டுகோள் வைக்கிறேன்.
வனத்துறையினர் கூறுகையில், 5 நாட்களாக இப்பகுதியில் முகாமிட்ட சிறுத்தை இன்று காலை கூண்டில் சிக்கியது. உடல்நிலை ஆரோக்கியமாக உள்ளது. சிறுத்தையை முதுமலைக்கு எடுத்துச் சென்று மருத்துவ பரிசோதனை செய்து வனப்பகுதியில் விடுவிக்கப்படும் என்றனர்.